Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Jeysmemories. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா ஸ்டைல் மீன் பொளிச்சதுங்கிற ரெசிபி வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நேற்று இந்த ரெசிபியோட ஷார்ட்ஸ் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில கிளிப்ஸும் வந்து என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிலர் என்கிட்ட ரெசிபி வீடியோ கேட்டிருந்தாங்க. வாங்க என்னோடய மெத்தடில் இந்த ரெசிபி எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஷார்ட்ஸில் போடணுங்கிறதுக்காக தான் இதை வந்து போர்ட்ரேட் மோடில் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ இருக்கிற கிளிப்பிங் வச்சு நான் வந்து ஷார்ட்டாக நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச எந்த மீனையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், மீன் வந்து முழுசாக இருக்கணும். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி முழுசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்காங்க, பீஸ் போடாதீங்க. கறி மீன், வாவல், பாறை, அதுக்கப்புறம் அயில, ரோமியோ, இந்த மாதிரி சங்கரா, இந்த மாதிரி எந்த ஃபிஷ்ஷில் வேணால் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து அயில மீனில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அயில மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலா, நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மசாலா யூஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கான கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மசாலான்னு பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு மசாலா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இந்த மசாலாஸ் எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில், உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் கூட்டி குறைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், நான் சொன்ன அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ வாங்க என்னோட மெத்தடில் இந்த மீன் பொளிச்சது எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத காட்டுறேன். கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு, அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த ரெசிபியை நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் பண்ணினீங்க அப்படின்னா ருசியும் மணமும் இன்னும் தூக்கலாக இருக்கும். அதனால தான் நான் தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதை வெங்காயம் லைட்டாக பிங்க் கலரில் மாறி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். அதாவது உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ஆர் மட்டன் மசாலா ஏதாவது ஒரு மசாலா ஒரு ஸ்பூன் வாசத்துக்காக, இல்லைன்னா கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். ஸோ வதக்கும்போது ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்காங்க, கருகிடக்கூடாது, மசாலா வந்து கருகிடக்கூடாது. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி இதோடு சேர்த்துக்கிட்டேன். நான் ஏன் ஃபஸ்ட்டே பச்சை மிளகாயை வந்து சேர்க்கலை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கரம் மசாலா ஆர் சிக்கன் மசாலா சேர்க்கும்போது அதில் கொஞ்சம் பெப்பர் இருக்கும், சில்லி பவுடரும் இருக்கும். அப்போது வந்து நம்ம மிளகாயை ஃபஸ்ட்டே சேர்த்து வதக்கணும் அப்படின்னா ரொம்ப காரம் தூக்கலாக ஆகிடும். அதனால தான் பச்சை மிளகாய் நம்ம சேர்க்குறது ஒரு மணத்துக்காக தான். அதனால் பச்சை மிளகாய் வந்து தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் இந்த கிரேவியை வந்து வேக வைக்கணும். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை வாடையெல்லாம் போயிட்டு இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சூப்பர் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இளம் வாழை இலை எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை அடுப்பில் கா காட்டி வாட்டி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் அந்த இலை வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இந்த வாழை இலையில் நம்ம வந்து கிரேவியை வந்து சேர்த்துட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். நம்மளோட மீன் வந்து எவ்வளோ நீளம் இருக்கோ அந்த நீளத்துக்கு நம்ம வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்போ நாம் வறுத்து வச்சுருக்கிற மீன்லேருந்து ஒரு மீனை எடுத்து இந்த கிரேவி மேலே வச்சுட்டு இந்த மீனுக்கு மேலேயும் கொஞ்சம் கிரேவி போட்டு இந்த மீனை வந்து நல்லா கவர் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணணும். சாரி மக்களே, நான் வந்து மொபைல் ஸ்டாண்ட் இல்லாமல் கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு ஒரு கையில் இந்த வேலை பார்த்துட்ருக்கேன். அதனால் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக வருதுன்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க.
இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கிரேவியை மீன் மேலே அப்ளை பண்ணிவிட்டு வாழை இலையை நல்லா மூடி ஃபோல்டு பண்ணிவிட்டு வாழை நார் அப்படி இல்லாட்டி ஒரு நூல் வச்சு நல்லா இதை கட்டி வச்சுக்காங்க.
அடுத்ததாக அடுப்பில் ஒரு தோசைக்கல்லோ இல்லை ஒரு ஃப்ரையிங் பேன் ஆர் தவா ஏதாவது ஒன்று வச்சு அதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட்டி வச்சுருக்கிற மீனை வந்து இந்த தோசைக்கல்லை வச்சு மீடியம் ஃப்ளேமில் பத்து பத்து நிமிஷம் நம்ம திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
இந்த வாழை இலை தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது ஒரு வாசம் வருதே, ஐயோ நம்ம வீடு மட்டும் இல்லை நம்ம தெருவே கம கமன்னு மணக்கும். அப்படி ஒரு டிவைன் ஸ்மெல்லுங்க, செம்மையாக இருந்தது. அப்படியே பயங்கரமாக ஆப்பிடைட்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தது. அப்புறம் இது அடுப்பில் வச்சதுமே சட சடன்னு ஒரு சவுண்டு, அதாவது இது ஃப்ரை ஆகும்போது ஒரு சவுண்டு வந்துச்சு பாருங்க. காது, கண், மூக்கு, வாய் எல்லாத்துக்குமே செம ட்ரீட்டாக இருந்தது இந்த ரெசிபி. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த இலையை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்காங்க. அவ்வளோதான், நம்மளோட மீன் பொலிச்சது ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு எடுத்த மீன் பொலிச்சதை ஒரு வாழை இலையில வச்சு ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா ஐயோ அமிர்தமாக இருந்தது. தேவாமிர்தம்லாம் நான் சாப்பிட்டது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் தேவாமிர்தம் மாதிரி இருந்தது. எனக்கு இதுதான் தேவாமிர்தமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து ஃபிஷ்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ரெசிபி எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டாக ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேன். ஃபஸ்ட் டைமாக இந்த ரெசிபி நான் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் பர்ஃபெக்டாக டேஸ்டியாக பண்ணிட்டேன். நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருந்தது மீனும். பொதுவாக இந்த ஐல மீன் வந்து ஃப்ரை பண்ணாலும் சரி குழம்பு வச்சாலும் சரி அந்த அளவுக்கு மசாலா வந்து இதுக்குள்ளே இறங்காது. ஏன்னா இதோட ஃப்ளஷ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பட் இந்த மெத்தடில் இந்த மீன் பொலிச்சது ரெசிபி வந்து நீங்கள் ஐல மீனில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐல மீனை பார்த்தீங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க, கண்டிப்பாக அதை செஞ்சு பார்ப்பீங்க ரிப்பீட்டடாக. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ரெசிபி. ஃபஸ்ட் டைமே நான் சூப்பராக பண்ணிட்டேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிப்பியில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணி செய்வாங்க கேரளா சைடில். பட் வந்து நான் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கேன். இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய் பாலுக்கு பதில் நம்ம தேங்காய் எண்ணெயிலே சமைக்கிறதுனால அந்த டேஸ்ட் வந்து வந்துடுது. ஓகே மக்களே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.